தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து UPSC, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு 5 முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது செய்தி, டெல்லியில் சர்வதேச வர்த்தக மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதில் கேள்வி எப்படி வரலாம்? சர்வதேச வர்த்தக மாநாட்டை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்தார்? A Thiruvananthapuram, B Chennai, C Delhi, D Mumbai. விடை C Delhi. Where was the PM Modi inaugurate the International Trade Conference? 4 options: A Trivandrum, B Chennai, C Delhi, D Mumbai. Answer is option C Delhi. அடுத்த செய்தி, பிரதமரின் சூரியோதய திட்டம் மூலம் வீட்டு மாடியில் சூரிய மின்சக்தி உற்பத்தி அமைப்பை நிறுவும் குடும்பத்தினருக்கு மத்திய அரசு மானியம் வழங்க உள்ளது. இதுதான் செய்தியாக வந்திருக்கு. கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, 1 கோடி வீடுகளின் மாடிகளில் சூரிய மின்சக்தி தகடுகளை பொருத்தி 40,000 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் பிரதமரின் சூரியோதய திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி எப்போது அறிவித்தார்? ஏ ஜனவரி 20ஆம் தேதி, பி ஜனவரி 21ஆம் தேதி, சி ஜனவரி 22ஆம் தேதி, டி ஜனவரி 23ஆம் தேதி. விடை ஜனவரி 22ஆம் தேதி. When was Prime Minister Narendra Modi had announced a new scheme, Prime Minister Suryodaya Yojana, to generate 40,000 megawatt of electricity by installing solar panels on the floors of 1 crore houses? 4 options: A 20th January, B 21st January, C 22nd January, D 23rd January. Answer is option C 22nd January. அடுத்த செய்தி, டெல்லியில் உள்ள மேஜர் தியான்சந்த் தேசிய விளையாட்டு மைதானத்தில் தேசிய பழங்குடியினர் விழா 2024 குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி வைத்தார். கேள்வி எப்படி வரலான்னு பார்க்கலாம். தேசிய பழங்குடியினர் விழா 2024 குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எங்கு தொடங்கி வைத்தார்? A Manipur, B Meghalaya, C Tripura, D Delhi. விடை டி டெல்லி. இதே கேள்வி இங்கிலீஷில், Where was President Draupadi Murmu inaugurated the National Tribal Festival 2024? A. Manipur, B. Meghalaya, C. Tripura, D. Delhi. Answer D. Delhi. அடுத்த முக்கிய செய்தி பார்க்கலாம். அபுதாபியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். கேள்வி பாருங்க, எங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார்? A Abu Dhabi, B Nepalam, C Bhutan, D வங்காளதேசம். விடை ஏ அபுதாபி.
Where will the Prime Minister Modi going to inaugurate the newly built Hindu temple? Options: A. Abu Dhabi, B. Nepal, C. Bhutan, D. Bangladesh. Answer is A. Abu Dhabi. அடுத்த செய்தி, ஐக்கிய அரபு அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ஜயத் அல் நஹயான் அழைப்பை ஏற்று துபாயில் நடைபெறவுள்ள உலக அரசாங்க மாநாடு 2024இல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார் பிரதமர் மோடின்னு செய்தி வந்திருக்கு. இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? துபாயில் நடைபெற உள்ள உலக அரசாங்க மாநாடு 2024இல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளவர் யார்? A. Rajnath Singh, B. Jaishankar, C. Narendra Modi, D. Draupadi Murmu. விடை C. Narendra Modi. Who will be a special guest on World Government Conference 2024 Dubai? A. Rajnath Singh, B. Jaishankar, C. Narendra Modi, D. Draupadi Murmu. Answer is Narendra Modi, option C. இந்த செய்தியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது.